ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் வார்த்தை என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தினந்தோறும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை தெரியப்படுத்துங்கள். தேவனை மகிமைப்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும். இயேசுவின் வார்த்தை இன்று இந்த பகுதியிலே நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதம் 37:27. தீமையை விட்டு விலகி நன்மை செய்யுங்கள், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்க வேண்டுமானால், உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதத்திற்கு நேராக நடத்தப்பட வேண்டுமானால், உங்களுடைய வாழ்க்கை ஒரு முன்னேற்றத்திற்கு நேராக, ஒரு உயர்வுக்கு நேராக, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் விருத்தி அடைந்த ஒரு உன்னதமான நிலைக்கு வர வேண்டுமானால், வேதம் சொல்லுகிற ஆலோசனை, தீமையை விட்டு விலக வேண்டுமா? தீமையை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிட வேண்டுமா? நமக்கு தீமை செய்தவர்களுக்கு, நம்மை நிந்தித்து பரியாசம் செய்து நம்மளை வேதனைப்படுத்தி துன்பப்படுத்தி துக்கப்படுத்துகிறவர்களுக்கு நாம் தீமையை செய்யாமல் நன்மையை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார், உயர்வை தருகிறவராய் இருக்கிறார். 1 சாமுவேலின் புத்தகம் 24வது அதிகாரத்துல சவுல் தாவீதுக்கு தீமை செய்யும்படி, தாவீதை வேட்டையாடும்படி, தாவீதை கொன்று போடும்படி 3000 போர் வீரர்களை கூட்டிக் கொண்டு தாவீதை தேடி வருகிறான். ஒரு சந்தர்ப்பத்துல தாவீதினுடைய கையிலே சவுல் ஒப்பு கொடுக்கப்படுகிறான். தாவீதோடு கூட இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள், தாவீதே, உன் சத்துருவை கர்த்தர் உன் கையில ஒப்பு கொடுத்திருக்கிற நாள் இதுதான், அவனை உன்னுடைய இஷ்டப்படி செய் என்று சொன்ன பொழுது தாவீது அங்கு தீமைக்கு தீமையை செய்யாமல், அதாவது தன்னை அழிக்க வந்தவனை, தன்னை கொன்று போடும்படி வந்தவனை தன் கையிலே ஒப்பு கொடுத்த போதும் அவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் தீமையை அவனுடைய வாழ்க்கையிலிருந்து அவன் விலக்கினான். ஆகவே தான் தாவீது அவனுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து உயர்த்தப்படுவதற்கு, ஒரு உயர்வுக்கு நேராய் நடத்தப்பட்டதற்கு காரணம், தனக்கு தீமை செய்யும்படி வந்த சவுலை கர்த்தர் தன் கைகளிலே ஒப்பு கொடுத்திருந்த பொழுதும் தீமைக்கு தீமை செய்யாதபடி நன்மையை செய்தான். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம், ஆண்டவராகிய இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று. அப்படி தாவீது இந்த வார்த்தையின்படி தனக்கு தீமை செய்தவனை, தன்னை கொல்ல வந்தவனை தன் கையிலே ஒப்பு கொடுக்கப்பட்டும் அவனை அழித்து போடுவதற்கு வாய்ப்புகள் கிடைத்தும் அப்படிப்பட்ட அந்த பொல்லாப்புக்கு இடம் கொடாமல் தன்னை காத்து கொண்டான். இன்றைக்கு தேவனை ஆராதிக்கிற நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்ய படிப்பித்துக் கொள்ளுங்கள், பழக்குவித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில நன்மை நடப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள், உயர்த்தப்படுகிறதை பார்ப்பீர்கள். அன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் நல்ல ஆண்டவரே, தீமையை எங்களை விட்டு விலக்கி நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.